தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சட்டசபை நிகழ்வுகளை நேரலை செய்ய கோரி தேமுதிக தலைவர் vijayakanth சட்ட பஞ்சாயத்து இயக்கம் சார்பில் 2015இல் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இதில் அதிமுக கொறடா SP வேலுமணியும் தன்னை இணைத்துக் கொண்டார். இந்த வழக்குகளை ஹைகோர்ட் தலைமை நீதிபதி கங்காபூர்வாலா, நீதிபதி பரத சக்கரவர்த்தி அமர்வு விசாரிக்கிறது. கடந்த டிசம்பர் 20இல் நடந்த விசாரணையின் போது SP Velumani தரப்பில் அரசியல் சட்டப்பிரிவுகளை மேற்கோள் காட்டி சட்டசபை நிகழ்வுகளை நேரலை செய்ய சபாநாயகருக்கு உத்தரவு பிறப்பிக்க எந்த தடையும் இல்லை என்று வாதிடப்பட்டது. ஆனால் தலைமை நீதிபதி சபாநாயகருக்கு நோட்டீஸ் அனுப்ப முடியாது என்றும் ஹைகோர்ட் நோட்டீஸ் அவரை கட்டுப்படுத்தாது என்றார். சட்டசபையில் எதிர்க்கட்சியினர் பேசும்போது மட்டும் நேரடி ஒளிபரப்பு துண்டிக்கப்படுவதாகவும் SP Velumani தரப்பில் கூறப்பட்டது. எதிர்க்கட்சியினருக்கு பாரபட்சம் காட்டப்படுவது குறித்து விளக்கம் அளிக்க அரசு தரப்பில் அவகாசம் கேட்டதால் விசாரணையை ஜனவரி 23க்கு நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். அதன்படி இன்று மீண்டும் இந்த வழக்கு தலைமை நீதிபதி கங்காபூர்வாலா, நீதிபதி பரத சக்கரவர்த்தி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. தமிழக அரசு தரப்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் PS Raman, சட்டசபையில் இப்போது கேள்வி நேரம், கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் மீதான விவாதங்கள், கவர்னர் உரை, பட்ஜெட் உரைகள், அமைச்சர்களின் பதில் உரைகள் நேரலை செய்யப்படுகிறது. அவையில் சில சமயம் உறுப்பினர்களின் பேச்சு அவை குறிப்பிலிருந்து நீக்க வாய்ப்பு உள்ளது. இதனால் சபை நடவடிக்கைகள் முழுவதையும் நேரடியாக ஒளிபரப்பு செய்ய இயலாது எனவும் குறிப்பிட்டார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள், பார்லிமென்டில் அனைத்து நடவடிக்கைகளும் நேரலை செய்யப்படுகிறது. தமிழக சட்டசபை நடவடிக்கைகள் முழுவதையும் நேரலை செய்வதில் என்ன பிரச்சினை உள்ளது என கேட்டனர். இது தொடர்பாக விளக்கம் அளிக்க தமிழக அரசுக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை மார்ச் 11க்கு ஒத்திவைத்தனர்.